விசேட செய்திகள். சவூதி அரேபியாவின் தலைமையிலான யெமனில் ஹூத்தி கிளர்ச்சியாளர்கள் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகளை நோக்கி பீரங்கி தாக்குதலை மேற்கொண்டது. இந்த தாக்குதலில் பல பொதுமக்கள் உயிரிழந்ததாகவும் பலர் காயமடைந்ததாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த தாக்குதல் யெமனில் நீடித்து வரும் உள்நாட்டுப் போரின் ஒரு பகுதியாகும். இதில் சவூதி அரேபியாவின் தலைமையிலான கூட்டணி யெமன் அரசாங்கத்தை ஆதரித்து ஹூத்தி கிளர்ச்சியாளர்கள் மீது தாக்குதல்கள் நடத்தி வருகிறது. இந்த தாக்குதலுக்கு சர்வதேச சமூகத்தில் இருந்து கண்டனம் எழுந்துள்ளது. ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் மனித உரிமை அமைப்புகள் பொதுமக்கள் மீது தாக்குதல்கள் நடத்தப்படுவது மனித உரிமை மீறலாகும் என்று தெரிவித்துள்ளன. அத்துடன் யெமனில் நீடித்து வரும் போரால் ஏற்பட்டுள்ள மனிதாபிமான பிரச்சினைகள் மேலும் தீவிரமடைந்து வருவதையும் அவர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். எனினும் சவூதி அரேபியாவின் தலைமையிலான கூட்டணி ஹூத்தி கிளர்ச்சியாளர்கள் மேற்கொண்ட தாக்குதல்களுக்கு பதிலடியாகவே நாம் தாக்குதல் மேற்கொண்டோம் என தெரிவித்துள்ளது. யெமனில் நீடித்து வரும் இந்த போர் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் ஹூத்தி கிளர்ச்சியாளர்கள் தலைநகர் சனாவில் கட்டுப்பாட்டை பெற்றதிலிருந்து தொடங்கியது. இந்த போர் ஆயிரக்கணக்கான உயிரிழப்புகளையும் மில்லியன் கணக்கான மக்கள் இடம்பெயர்வையும் ஏற்படுத்தியுள்ளது. அத்துடன் யெமன் மக்கள் கடுமையான உணவு பற்றாக்குறையும் நோய்களும் பொருளாதார சவால்களையும் எதிர்கொள்ளும் நிலை உருவாகியுள்ளது. மற்றும் தற்போதைய ஹூதிகளின் ஆயுத பலத்திற்கு சவுதி அரேபியா சமமானதல்ல. எனவே இப்பதட்டகரமான சூழ்நிலைக்கு பின்னால் அமெரிக்காவும் இஸ்ரேலும் இருக்கும் என்பது முஸ்லிம்களின் கருத்தாகும். நடந்த சம்பவங்களுக்கு ஹூதிகளால் சவுதி அரேபியா பாரிய பதிலடியை எதிர்கொள்ள வேண்டி ஏற்படலாம். இவ்வாறான நிலை ஏற்படின் மேலும் மேலும் மத்திய கிழக்கு அபாயகரமான நிலைக்குள் தள்ளப்படுவது தவிர்க்கவே முடியாது.